Hi viewers, April May மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடைபெற உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக மற்றும் அதிமுக தலைமையில் தனித்தனியாக கூட்டணி அமைத்துள்ளது. அதிமுக தலைமையில் அமைந்துள்ள கூட்டணி பாஜக, பாமக, என்ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்துள்ளன. தேமுதிக 8 தொகுதிகள் வரை கேட்டதால் பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்து வருகிறது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைய சம்மதம் தெரிவித்துள்ளது. பாஜக, தேமுதிக கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை முடிவு செய்வதற்கு முன்னரே பாமக 7 லோக்சபா மற்றும் ஒரு ராஜ்யசபா பதவியை அதிமுக ஒதுக்கியது. அதன் பின் தேமுதிகவுக்கு 4 தொகுதிகளை ஒதுக்க முன் வந்துள்ளது. இதை தேமுதிக ஏற்கவில்லை. பாமகவுக்கு வட மாநிலங்களில் மட்டுமே செல்வாக்கு உள்ளது. எங்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் தனி ஓட்டு வங்கி உள்ளது. எனவே பாமகவை விட கூடுதல் தொகுதி வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இதனால் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைவதில் இழுபறி ஏற்படுகிறது. இந்நிலையில் நேற்று தமிழக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் Vijayakanth ஐ சந்தித்து பேசினார். கூட்டணி தொடர்பாக அவர் பேசியதையும் தகவலாக வெளியாகின. இதனால் பதறிப்போன அதிமுக நேற்று மாலை அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் வேலுமணி ஆகியோரை அனுப்பி தேமுதிக தலைமையிடம் பேச்சு நடத்தியுள்ளது. அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. அதன்படி தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்குவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் தேமுதிக தரப்பில் 5 என்றால் நாங்கள் கேட்கும் தொகுதியை தர வேண்டும் என நிபந்தனை விதித்துள்ளார்கள். அதற்கு அமைச்சர்கள் கட்சி தலைமையிடம் பேசி பின் பதிலளிப்பதாக கூறியுள்ளார்கள். இதையடுத்து இன்று அதிமுக தேமுதிக இடையிலான தொகுதி பங்கீடு முடிவு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.